இரட்டலைக்கு அதிகமாக வாங்கி கொடுத்த கிராமம் நம்முடைய மாரங்கியூர் கிராமம் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கடந்த சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் அதிகமாக வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்று நம்முடைய வேட்பாளர் தோல்வியுற்றுவிட்டார். அதில் கூட்டணி ஒரு பக்கம் இருந்தாலும் ஏதோ சூழ்நிலை காரணத்தால் திமுக சொன்ன தேர்தல் அறிக்கை வாக்குறுதிகள் பொய்யா வாக்குறுதிகள் சொன்ன காரணத்தினால் வாக்களித்து விட்டீர்கள். இப்பொழுதும் அவர்கள் செய்கின்ற குளறுபடி தவறுகள் எல்லாம் இன்னும் மக்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்குறுதியை எதையுமே நிறைவேற்றல. நீங்க தாய்மார்கள் புரிஞ்சுக்கணும். திமுக வந்ததும் ஆட்சிக்கு வந்து சொன்னாங்க, அவங்க ஆட்சிக்கு வந்தா 1000 ரூபாய் பணம் தரோம் சொன்னாங்க. 2 வருஷம் தரல, 3 வருஷத்துக்கு கொடுத்தாங்க. ஆனா இப்ப நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்கணும். சாதாரணமாக ஒரு இல்லத்தரசிகளுக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக 25 கிலோ சிப்பம் அரிசி வாங்கணும்னா ஒரு சிப்பம் அரிசி விலை 850 ரூபாய் வித்துது. அதே சிப்பம் அரிசி என்ன விக்குது? 1700 விற்குதா? அப்ப எவ்வளவு சிப்பத்துக்கு அதிகமாக கொடுத்து வாங்குறோம்? 1000 ரூபா. ஒரு மாசத்துக்கு ஒரு சிப்பம் அரிசி மட்டும் 1000 ரூபாய் அதிகமா விலை கொடுத்து வாங்குற நிலைமையை இந்த ஆட்சி ஏற்படுத்தியிருக்கு. இதை தான் நான் கத்தி கத்தி சொன்னோம். அம்மா, இதுவரைக்கும் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் ஆட்சி செஞ்சாங்க, அம்மா ஆட்சி செஞ்சாங்க. அரிசி விலை எப்பவுமே ஏறது கிடையாது. இந்த ஆட்சி வந்ததும் அரிசி விலை சாதாரணமா ஒரு சிப்பம் 25 கிலோ சிப்பத்துக்கு 1000 ரூபாய் அதிகமா விலை கொடுத்து வாங்குற நிலைமையை ஆட்சியாளர் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தாய்மார்கள் புரிஞ்சுக்கணும். பருப்பு எடுத்துக்க இன்னைக்கு 260 ரூபா சொல்றாங்க ஒரு கிலோ தோரம். உண்டா இல்லைங்களா? உண்டா இல்லையா? தோரம் பருப்பு வந்து உளுத்தம் பருப்பு வந்து புள்ளியிலிருந்து எல்லா விலையும் ஏறி போச்சு. எல்லாம் பால் விலை ஏறி போச்சு. எல்லா விலையும் ஏத்திட்டாங்க. ஏத்திட்டு 1000 ரூபாய் பணம் தரேன்னு 2 வருஷம் விலை ஏற்றி உன் தலையில சுமந்து போட்டு கரண்ட் பில்லை ஏத்தல, 2-3 தடவை ஏத்திட்டாங்க. ஓட்டு போட்டு முடிஞ்சதும் என்ன பண்ணிட்டாங்க, ஏத்திட்டாங்க. என்ன கரண்ட் பில்லு கட்ட போல, இந்த மாசம் கட்ட போல என்னடா போன ட்ரிப் கட்டினா இவ்வளவு கரண்ட் பில்லு, இப்ப கரண்ட் பில்லு அதிகமாக சொல்ல போறீங்க. இப்ப 100 ரூபாய் ஏத்திட்டான் கரண்ட் பில்ல, இப்ப ஏத்திட்டாங்க. இப்ப எல்லா விலையும் ஏற்றி பால் விலையும் எல்லா விலையும் ஏத்திட்டாங்க. சாதாரணமாக ஒரு குடும்ப தலைவிகளுக்கு முன்பு ஒரு மாச செலவு 5000 செலவுன்னு சொன்னா, இன்னைக்கு அதே குடும்ப செலவு எவ்வளவு ஆகுது? 10,000 ரூபாய் தான் குடும்பம் நடத்த முடியும். உண்டா இல்லைங்களா? சொல்ல மாட்டேங்கிறீங்களா? ஆமானா இல்லையா? இல்ல போய் சொல்றேனா? இல்லையா? உண்மைதானே? அப்ப சாதாரணமாக ஒரு இல்லத்தரசிகளுக்கு முன்பு மாதம் 5000 ரூபாய் செலவாச்சு எடப்பாடி ஆட்சியில. இன்னைக்கு அதே திமுக ஆட்சியில மாசம் 10,000 ரூபாய் செலவாக சொன்னா கூடுதலாக 5000 ரூபாய் குடும்பத்துக்கு செலவு அதிகமாகுது. 5000 ரூபாய் உங்கள்ட்ட புடுங்கிட்டு எவ்வளவு தராங்க?
1000 ரூபாய் கொடுக்குறாங்க. நீ 1000 ரூபாய் பார்த்த, ஆனா விலைவாசி ஏறத நீ பார்க்கல. இப்படி ஏமாத்தி மக்களை, தாய்மார்களை ஏமாத்தி, மாணவர்களை ஏமாற்றி ஓட்டை வாங்கிக்கிட்டு இப்பொழுது மக்களை வஞ்சிக்கின்ற ஆட்சியாக திமுக ஆட்சி இருந்துட்டு இருக்கு. அவங்க கூட கூட்டணி வச்சு தேர்தல் நின்னாங்க. யாரும் வாய் திறக்கிறாங்களா? பேசுறாங்களா? கூட்டணி சொல்றாங்களே, விலைவாசி ஏறி போச்சு, எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சாராயம். கள்ளக்குறிச்சியில 70 பேர் செத்தாங்க. கள்ளக்குறிச்சியில செத்தாங்க இல்லையா? 70 பேர். அதுவும் எல்லாம் காலனி மக்கள், தலித் சமுதாயம் தான் கருணாபுரத்துல. அது 70 பேர் செத்ததுக்கு உடனே எடப்பாடி வந்து பார்த்தாரு. யாரும் வாய் திறந்துப்பாங்களா? 70 பேர் செத்தாங்களா, வாய் திறந்துப்பாங்களா? யாரும் வாய் திறக்கல. இப்ப கூட்டணி தேர்தல் வரும்போது கூட்டணி வச்சு ஓட்டு வாங்கிட்டு போனாங்க. அதன் பிறகு இந்த ஆட்சியில செய்கின்ற குளறுபடிகளை, தவறுகளை தட்டி கேட்க கூட முடியல. ஆகவே இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன் சின்ன சின்ன விஷயம் சொல்றேன், பொதுக்கூட்டம் கிடையாது, நான் பேசினா பேசிட்டு இருக்கலாம், நேரம் இல்லை, எல்லாரும் போகணும். சின்ன விஷயம் சொல்றேன். அதெல்லாம் விலைவாசி ஏறி போச்சு, தாய்மாக இருக்கிறீங்க, புரிஞ்சுக்கிங்க. இது புரியாம திரும்ப ஓட்டு போட்டு சொன்னா கதை கந்தலாயிடும். ஆகவே இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு திரும்ப மீண்டும் எடப்பாடி ஆட்சி வந்தாதான் நாடு நல்லா இருக்கும், ஊர் நல்லா இருக்கும், மக்கள் செழிப்பாக இருப்பார்கள் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் இந்த தேர்தலில் ஓட்டு போட்டீங்க. மீண்டும் ஒரு முறை உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை காணிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பு பாக்கியராஜ் நல்ல தம்பி, நல்ல பையன். நானும் நல்ல பையன் தான். என்னையும் விட்டாங்க, கள்ளக்குறிச்சி விட்டாங்க. இங்க பாக்கியராஜ் நல்ல புள்ளதான். ரெண்டு பேரும் இன்னும் என்ன ரெண்டு பேரும் இன்னும் ரெண்டு பேரும் கொஞ்சம் கூட தோத்துட்டோம். ரெண்டு பேருமே கொஞ்சம் கூட தோத்துட்டோம். நானும் பாக்கியராஜும் ரெண்டு பேரும் ஜெயிப்போம் சொன்னாங்க. tamilnadu டுல யார் ஜெயிக்கிறாங்க இல்லையோ, குமரகுரும் பாக்கியராஜும் கட்டாயம் ஜெயிப்பான்னு சொன்னாங்க தான். நான் தோந்துட்டோம். ஆனா நீங்க இந்த தடவை வரலாற்றிலேயே முகையூர் தொகுதி, இந்த திருக்கோவிலூர் தொகுதி தடவை 2000 ஓட்டு அதிகம் வாங்கி கொடுத்துட்டீங்க. வரலாற்று சாதனை, வரலாற்று சாதனை. இங்கே 20 ஆண்டுகளுக்கு பிறகு ரெட்டையில திருக்கோயில் தொகுதியில அதிகமா ஓட்டு வாங்கி சொன்னா இது வரலாற்று சாதனை. இதற்கு நான் என்னென்னைக்கும் நன்றிக்கடன்பட்டவனாக இருப்பேன். ஆகவே இங்கே இருக்க ஒன்றிய செயலாளர், கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து செய்த காரணத்தினால் தேர்தலை நீங்கள் எல்லாம் அதிகமாக இடத்துல வாங்கி கொடுத்திருக்கீங்க. அதை மீண்டும் தொடர வேண்டும். உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரிதான், மீண்டும் அடுத்த 2026 தேர்தலாக இருந்தாலும் சரிதான், அதிமுக வெற்றி பெற வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.